ஜி பே, Google Pay, போன் பே, ஃபோன்பே, பேடிஎம், பேடிஎம் போன்ற யூபிஐ சேவைகள் நாடு முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். ஸ்மார்ட் போன் பயன்பாடு நாடு முழுவதும் கிராமங்களின் மூலை முடுக்கெல்லாம் சென்று சேர்ந்திருக்கிறது. இதனால் பால் கடை, பலசரக்கு கடை தொடங்கி அனைத்து இடங்களிலும் யூபிஐ சேவை இருக்கிறது. முன்பெல்லாம் நகரங்களில் படிக்கும் பிள்ளைகளுக்கு பணத்தை வங்கியில் சென்று போட வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்போதெல்லாம் ஒரு நொடியில் பணத்தை அனுப்பிவிட முடிகிறது. இப்படி யூபிஐ சேவைகளையே பலரும் அதிகம் சார்ந்திருக்கின்றனர். இதனால் வங்கியில் இருந்து பணத்தை கையில் எடுக்கும் பழக்கமே பலருக்கும் சுத்தமாக இல்லாமல் போய்விடுகிறது. ஒருவேளை மொபைலை மறந்துவிட்டு வெளியே வந்தாலோ, மொபைலில் பேட்டரி இல்லையென்றாலோ தான் ஏடிஎம் மிஷின்களை தேடி அலைகின்றனர். இந்த சூழலில் ஜி பே, போன்பே, பேடிஎம் ஆகிய யூபிஐ சேவைகள் இன்று நாடு முழுவதும் முடங்கியது. இதனால் பல தரப்பட்ட மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக H D F C, State Bank of India, Bank of Baroda, Kotak Mahindra வங்கி உள்ளிட்ட வங்கிகளின் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் யூபிஐ சேவையை பலராலும் பயன்படுத்த இயலவில்லை. அதாவது பணம் அனுப்பவும் முடியவில்லை, பணத்தை பெறவும் இயலவில்லை. இதனால் தனிநபர்கள் மட்டுமின்றி தொழில்களும் கடும் பாதிப்பை அடைந்துள்ளன. இரவு ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணியளவில் யூபிஐ சேவைகளை பயன்படுத்த இயலவில்லை என மொத்தம் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது புகார்கள் டவுன் டிடெக்டர் தளத்தில் பதிவாகியுள்ளன. இது முடங்கியதற்கான காரணம் என்ன என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. இதில் கூகுள் பே பயனர்கள் இருநூற்று தொன்னூற்றாறு புகார்களையும், பேடிஎம் பயனர்கள் நூற்று பத்தொன்பது புகார்களையும், எஸ்பிஐ வங்கியின் பயனர்கள் முன்னூற்று எழுபத்தாறு புகார்களையும் அளித்துள்ளனர். ஆன்லைன் பேங்கிங் சேவையையும் பயன்படுத்த இயலவில்லை என கூறப்படுகிறது.